Green Star Erode versus
நான்
Dark Strikers. Dark Strikers Green.
Sir sir அப்படியே உட்காந்துக்கலாம்.
நடந்த போட்டியில் டார்க் ஸ்ட்ரைக்கர்ஸ் வெற்றி பெற்றது.
என்ன விளையாடுறீங்க? சூப்பர்.
Hello hello.
அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு ஒன்றும் சரி.
இதனையடுத்து களமின் இரண்டில் உடனடியாக களமிறங்க வேண்டிய அணிகள்
சாப்பாடு இல்ல, அவங்களுக்குமே பத்தாது சாப்பாடு. கொஞ்சமா தான் வச்சுவாங்க.
Vinayaka Brothers KPM, V2V sports team versus Idiminnal நண்பர்கள். ரெண்டு டீம் வந்துட்டீங்களா? V2V sports team versus
அவன் சாப்பிட்டான் சாப்பிட்டான்.
அருமையான ஒரு
Idiminnal நண்பர்கள். V2V sports team இருக்கீங்களா?
Best friends 1 point.
V2V sports team இருக்கீங்களா?
சொல்லி ஸ்கோர் போடுறது.
V2V sports team வந்துட்டாங்க. இடிமின்னல் நண்பர்கள்
மீண்டும் ஒரு நல்ல புள்ளி பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் டீமிலிருந்து
அந்த அவங்க தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அவங்க தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
2-0.
இல்ல பாத்துக்கணும்.
அருமையான ஒரு ஆட்டம். மீண்டும் ஒரு புள்ளி பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு 3 லவ்.
தன்னுடைய முதல் புள்ளியை தொடங்கியுள்ளார் சூர்யா அணி. Best friends 1 point, 4-1.
ஏன் டேய் ஒரே நிமிஷம் கொடுத்துட்டு போடா ப்ளீஸ்.
மீண்டும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸிற்கே வெற்றி புள்ளி 5-1.
Thank you.
6-1.
என்ன சாப்பிட்டீங்களா? நான் கேட்கவே இல்லை.
Time out.
சாப்பிடல, காஃபி சாப்பிடல போல. ஆ இப்போ அவன் சாப்பிடல.
களம் எண் 2இல் நடக்கும் போட்டியில் V2V Sports Club versus Idiminnal Boys.
ஏய்
இதனையடுத்து களம் எண் 1இல் ஆட வேண்டிய அணிகள்
பாயிண்ட் க்ளோஸ் பண்ணிவிட சொல்லுவா.
Vinayaka Brothers KPM versus Kangeyam Institutions A. அதனை அடுத்து களம் எண் 2இல் ஆட வேண்டிய அணிகள்
ஏன் காஃபி சாப்பிடலையா? ஏன்
MVC Boys versus AVS Casting.
அந்த அளவுக்கு போயிட்டான் பாரு.
MVC Boys versus AVS Casting.
AVS Catering.
Best friends 8. ஏன்னாச்சு? ஏ 3டா சூர்யா.
மீண்டும் ஒரு புள்ளி பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸிற்கு. 10-3.
ஏய் வேணாம் வேணாம்.
மீண்டும் வெற்றி புள்ளி பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸிற்கு. 11-3.
யாரு? அப்படியா?
12-3.
மனோட்ட கூப்பிட்டு கேளு.
களம் எண் 2இல் இடிமின்னல் பாய்ஸ் டாஸ் ஜெயிக்கப்பட்டு
கேம் பால் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸிடமிருந்து.
Side choose.
அங்க இல்ல. இங்க ஒரு ஆள் பாரு, டேஸ்ட் பாக்குறேன்னு போகுது பாரு.
5-14.
அவன் ஏன் சாப்பிடலன்னு கேளு.
விறுவிறுப்பான நடந்த போட்டியில் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
சத்தியமா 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 ஹரி நீ போய் டேஸ்ட் பார்த்த. ஆனா உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு.
அருமையான ஒரு ஆட்டம் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸிடமிருந்து. முதல் புள்ளி 1 லவ்.
சரி விடு, 10 பத்தாம இருந்தா நல்லா இருக்கு.
அருமையான ஆட்டம் இடிமின்னல் இருந்து மன்னிக்கவும்.
மீண்டும் வெற்றி புள்ளி பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸிற்கு. சூர்யா அணி தங்கள்தான்.
4-1.
1-2. ஏங்க இந்த பால் கொஞ்சம் எடுத்து போடுங்க.
அருமையான ஆட்டம் இடிவிருந்து 5-1.
Thank you thank you, நன்றி நன்றி.
வந்து டைம் ஆயிடுச்சு, சாப்பிட்டாங்கன்னா கிளம்பிடு. யாராவது கூட அனுப்புறதா வீட்டுக்கு?
மீண்டும்
மீண்டும் வெற்றி புள்ளியை தொட்டுள்ளது பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அணியினர்.
டைம் ஆயிடுச்சு, அதான் சொன்னேன்.
3-1.
இதனையடுத்து ஆட வேண்டிய அணிகள் Vinayaka brothers KPM versus Kangeyam institutions A இன் களம் எண் 1. களம் எண் 2 இதனையடுத்து ஆட வேண்டிய அணிகள் MVC boys versus AVS boys team.
7-1. VTV 7, இடிமின்னல் 1.
அதனை அடுத்து களம் எண் 1 ஆட வேண்டிய அணிகள் Cool Guys versus Aluthupalayam B. Cool Guys versus Aluthupalayam B.
அருமையான ஆட்டம்
அருமையான ஒரு ஆட்டம்.
அதனை அடுத்து களம் எண் 2 ஆட வேண்டிய அணிகள் Kangeyam institutions B versus 7 lines NGP.
இடிவிருந்து
Kangeyam institutions B versus 7 line NGP.
Best friends 4 புள்ளிகளும் சூர்யா அணி 2 புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
V2V 8, Idiminnal 2.
அங்க வந்து
ஏவி.
4 all.
புள்ளி V2V.
Vinayagar Brothers KPM versus Kangeyam Institutions A. வெளியிலேயே வார்ம் அப் பண்ணிட்டு வந்துருங்க, டைம் இல்ல, மேட்ச் முடிய போகுது, வெளியிலேயே வார்ம் அப் பண்ணிட்டு வந்துருங்க. Vinayagar Brothers KPM versus Kangeyam Institutions A.
Idiminnal 3, V2V 9.
அதே மாதிரி MVC boys versus ABS casting warm up பண்ண ஆரம்பிச்சிருங்க. உடனடியாக அடுத்த மேட்ச் வரும்.
6-4.
சரியான ஆட்டம் இடிமின்னலிருந்து சிறந்த ஒரு சர்வீஸ். 4-9.
5-6. அருமையான ஒரு பிளாக் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அணியிடமிருந்து 6-6.
6 6 6
விடிவி 11, இடிமின்னல் 4.
மீண்டும் ஒரு அருமையான பிளாக்.
7 6. Best friends,
7-6.
best friends. இல்ல ஆமா, அதுவும் கரெக்டாக தான் இருக்கும். 8
மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பிளாக் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அணியினர்.
விடிவி ஒரு அருமையான ஆட்டம். விடிவி வந்து
ஆ
D2V set point.
9.
சூரிய அணிக்கு இந்த தடவை வெற்றி புள்ளி.
அவங்க 9. ஆப்போசிட்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆப்போசிட்ல. ஆ பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, அந்த ஆப்போசிட். 9-6. சி 9-7. 9-7.
First set raid.
9. Best friends ஒரு பாயிண்ட்.
10-7.
10-7.
பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் 10, சூர்யா 7.
பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பாயிண்ட். 11-7. Time out. 11 best friends 11, அவங்க 7.
அவர்கள் குடிநீர் கும்பாபிஷேகம் ஐயா, கவுன்சிலர் ஐயா,
சரி, வரட்டும், அடுத்த மேட்ச்.
2-1.
கவுன்சிலர் ஐயா,
பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பாயிண்ட்.
வரீங்களா? அப்படியே வந்து தூங்குற மாதிரி.
பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பாயிண்ட்.
12-7.
Idiminnal 3, V2V 1.
அருமையான ஒரு ஆட்டம் சூர்யா அணியிடம் இருந்து.
சூர்யா ஒரு பாயிண்ட்.
8-12.
சூர்யா ஒரு பாயிண்ட்.
3 புள்ளி.
பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பாயிண்ட்.
அருமையான ஒரு அடி பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸிடம் இருந்து.
13. சூர்யா ஒரு பாயிண்ட்.
சூர்யா அணிக்கு ஒரு புள்ளி. சூர்யா அணி 9, பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் 13.
அதான் 12 கரெக்டா, நான் தானே சொல்லிட்டு இருந்தேன்.
5-2.
இந்த முறை பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸிற்கே கேம் பால்.
சூர்யா ஒரு பாயிண்ட்.
சூர்யா ஒரு புள்ளி. 10-14.
3-6. V2V 3, Idiminnal 6.
அருமையான ஒரு அடி. இத்துடன் போட்டியை முடித்துள்ளனர் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அணியினர்.
V2V 4, Idiminnal 6.
மிக சிறப்பாக ஆடிய ஆட்ட வீரர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனை தொடர்ந்து அடுத்த ஆட உள்ள அணிகள் மிக விரைவாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.